Welcome to Vigneshwari vedi kadai, Valangaiman. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு ஒத்த வெடி. இது வந்துட்டு ஒரு கட்டு வந்துட்டு 6 ரூபா, 10 வெடி கொண்டது ஒரு கட்டு, சரிங்களா? இது வந்துட்டு 4 இன்ச்சு கட்டு வெடி. இது ஒரு கட்டு வந்துட்டு 15 ரூபா. இது வந்து இதோட ஸ்பெஷல் வேரியன்ட்டு 4 இன்ச்சு ஸ்பெஷல் கட்டு வெடி, ஒரு கட்டு வந்துட்டு 40 ரூபா. இது 5 இன்ச்சு கட்டு வெடி. இது வந்துட்டு இதோட நெக்ஸ்ட் வேரியன்ட்டு. இது வந்துட்டு ஒரு கட்டு வந்துட்டு 40 ரூபா. இது வந்துட்டு 6 இன்ச்சு கட்டு வெடி. இது வந்துட்டு ஒரு கட்டு வந்துட்டு 55 ரூபா. இது வந்து இது 6 இன்ச்சு ஸ்பெஷல் கட்டு வெடி. இது வந்துட்டு ஒரு கட்டு வந்துட்டு 110 ரூபா. இதுல மொத்தம் 5 வெரைட்டிஸ் இருக்கு. இதோட வந்து கட்டு வெடி செக்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்துட்டு கோல்டு வெடிங்க ஸ்டார்ட் ஆகுது. இது வந்துட்டு 4 இன்ச்சு கோல்டு வெடி, ஒரு வெடி வந்துட்டு 15 ரூபா. இது வந்துட்டு 4 இன்ச்சு ஸ்பெஷல் கோல்டு வெடி. இது வந்துட்டு ஒரு வெடி வந்துட்டு 30 ரூபா. இது 5 இன்ச்சு கோல்டு வெடி, 1/4 கிலோ வெடி. இது வந்துட்டு ஒரு வெடி வந்துட்டு 35 ரூபா. இது 6 இன்ச்சு கோல்டு வெடி. இதுல வந்துட்டு 300 கிராம் வெடின்னு சொல்லுவாங்க இதை. இது வந்துட்டு ஒரு வெடி வந்துட்டு 40 ரூபா. இதுல வந்துட்டு 4 வேரியன்ட் இருக்கு. புதுசா வந்துட்டு 3 வேரியன்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கோம். மொத்தம் 7 வேரியன்ட் கிட்ட இருக்கு. இதுல இருக்கிறதுல பெரிய சைஸ் வெடி. இது வந்துட்டு 10.5 இன்ச்சு கோல்டு வெடி. இதுல வந்துட்டு 5 வேரியன்ட் இருக்கு. இதுல நியூ வேரியண்டான டயனோ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு வெடி வந்துட்டு இது 70 ரூபா. இது 3/4 கிலோ மாப்பிள்ளை வெடி. இது வந்துட்டு ஒரு வெடி வந்துட்டு 120 ரூபா. இது வந்துட்டு சணல் வெடி. இது ஒரு பாக்கெட் வந்துட்டு 5 உள்ளது வந்துட்டு 60 ரூபா. அதே இது 10 உள்ளது இருக்கு. 10 உள்ள சணல் வெடி, இதுவும் 60 ரூபா. இந்த கிராக்கர்ஸ்லாம் உங்களுக்கு நீங்க உடனே ஆர்டர் பண்ணோம்னா நீங்க ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.